இந்த சாட மாடையா அந்நிய நாத்தனார்கள் எப்படி பேசுவீங்க? நாத்தனார் அண்ணிமார்கள் எப்படி பேசுவாங்க?
பாத்திரத்தை தூக்கி அப்படியே எரியறது.
ஆ.
பாத்திரம் அலம்ப சொல்ல ரெண்டு பாத்திரம் கீழ, நம்மளால எதுவும் பேச முடியாது இல்ல, தப்பா போயிடும்.
ஓ, ஓகே.
சோ அதனால பாத்திரத்தை தூக்கி போடுற மாதிரி ஒரு சத்தத்தை சவுண்ட்.
என்னம்மா பிடிக்கல? என்ன பிடிக்கல? பாத்திரத்தை சரியா பிடிக்கல.
அம்மாவை திட்டுற மாதிரி அந்த ஜாடமாயில அண்ணியை திட்டிடுவேன். அவங்க வருவாங்க உள்ள, ஏன் அப்படி பண்ற அப்படின்னு கேட்கும்போது, அம்மா கொஞ்சம் வாயை மூடுறியா கொஞ்சம்.
ஓ,
பேசிட்டு துணை துணைன்னு வரீங்க, நான் உங்கள்கிட்ட பேச்சே கொடுக்கல, நீங்க பாட்டு உட்காருங்க போங்க.
அவங்க கொஞ்சம் மேக்கப் நிறைய பண்ணிப்பாங்க சார். அவங்க உள்ள வரும்போதே வந்துட்டாங்க மேக்கப் ராணின்னு சொல்லிடுவேன்.
ஆமாடா ஆமாடா, என்ன என்ன ஆமாடா, என்ன மாப்ள பேசாத மாப்ள.
கோவமா மூஞ்சி அப்படி தூக்கி வச்சுட்டு சைலண்டா பேசாம ரெண்டு நாள் அவாய்ட் பண்றது அந்த மாதிரி.
ஓ.
என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா? நானும் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை.
பிள்ளைங்களை திட்டுற மாதிரி திட்டுவோம்.
எப்படி திட்டுவீங்க?
சும்மா சொல்லிட்டே இருக்கேன் இல்லையா, இதை பண்ற, உனக்கு அறிவே இல்லையா, போ அப்படி.
ஓ.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அவங்க பையன் அடங்கவே மாட்டான் சுத்தமா. கோவம் அதிகமா வரும் அவங்கள மாதிரியே. அப்படியே அம்மா மாதிரியே சொல்லிட்டு அவங்க முன்னாடியே சொல்லிடுவேன்.
செத்தான்டா அந்த வீட்டுல அந்த பையன்.
அவங்க முன்னாடியே சொல்லிடுவேன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அவங்க ஊர்ல இருந்து வராங்கன்னா ஃபோன் பண்ணுவாங்க எங்க வீட்டுக்காருக்கு, அக்கா வரலாம், சுஜாதா அக்கா வரலாம் அப்படின்னா நான் சொல்லுவேன் சுனாமி வரான்னு சொல்லுங்க.
ம். ஆ.
சூறாவளி வருதுண்ணே. என்னடா சொல்ற? சுனாமி வருதுண்ணே. என்னடா உளற? ஐயோ அண்ணா, ரெண்டு சேர்ந்து வருதுண்ணே.
லீவுக்குலாம் நாங்க வந்தோம்னாக்கா உடம்பு சரியில்லைன்னு கண்டிப்பா படுத்துருவா.
அண்ணிமார்கள் இந்த நாத்தனார் தான் கொஞ்சம் படுத்துக்கிறாங்க தான்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
நம்ம ஊருக்கு வரோன்னு கேள்விப்பட்டால்னா ஒண்ணு அம்மா வீட்டுக்கு கொண்ட போட்டு கிளம்பிடுறா, இல்ல அன்னைக்கு காய்ச்சல் வந்து டாக்டர் வீட்டுக்கு போறேன், நம்ம எதிர்க்கே நம்ம உள்ள என்டர் ஆகும்.
ஆ. ஆ.
டேய், நிப்பாட்டு, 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 நிப்பாட்டு. ஆஹா, ஒரு தரங்கட்ட குடும்பம் வருது. இவளுகளை பார்த்தாலே பழைய சோறு கிடைக்காத. வண்டி திருப்பு, வண்டி.
ஊம குசுமின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ.
ரொம்ப பேச கூட மாட்டா. கேட்டாலும் வாயத்தன எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டிடுவா. அதுக்கு என்ன பதிலும் சொல்ல மாட்டா.
ஓ, சிரிச்சுக்கிட்டு போறாங்க. ம்.
அவன் என்னை தமாஷ்காரன் நினைச்சிட்டு இருக்கேன். நான் சிரிக்க சிரிக்கவும் பேசுவேன், சீரியஸாவும் திங்க் பண்ணுவேன். சீரியஸா திங்க் பண்ணனு வைய ரத்த சிந்து, அது அவனுக்கு புரியும்.
அவங்க சொல்லுவாங்க, நீலாம் போற இடத்துல எப்படிதான் குப்பை கொட்ட போறியோ அப்படிம்பாங்க.
ஓ.
நாங்க ஒண்ணு எங்க அண்ணனோட நீயே குப்பை கொட்டும் போது நாங்களாம் கொட்ட மாட்டோம்.
அதானே.
அட பாவிகளா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
நீங்க ஒரே நாத்தனாரா?
ஏ இல்ல, ரெண்டு நாத்தனார்.
ஓ.
ஆனா அஞ்சு அண்ணிங்க.
அஞ்சு அண்ணி. நீங்க ரெண்டு பேரும் தான் ரவுண்டு கட்டிருப்பீங்க போல இருக்கு.
பெரிய ரவுடியா இருப்பீங்க போல இருக்கு.
ஆ, அப்படித்தான் தெரிஞ்சுக்கணும்.
அந்த சீரியல்ல ஏதாவது ஒரு கேரக்டர் நான் மாம் மருமக வந்து ரொம்ப கெட்ட கேரக்டரா வர மாதிரி இருக்க மாதிரி அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்ப்பாங்க வேணும்னே. அது சொல்ல முடியாது அவங்களால.
அக்கா.
என்ன பைட்டு
இந்த கேரக்டராவே மத்தவங்களை பாப்பாங்க. அங்க இருக்கிற மருமகளும் அப்படிதான்ற மாதிரி. மத்த மாமியார்களுக்கு வந்து மருமகள் வந்து கெட்ட வர சீரியலா வரும்போது அதை டப்புன்னு மாத்திடுவாங்க.
இதுல மட்டும் தெளிவா இரு.
நான் வீட்டுக்கார பேர் சொல்லி தான் சார் கூப்பிடுவேன். அவர் ஓகேன்னு சொல்லும்போது நான் யாருக்காக பயப்படணும்? ஆனா இவங்க வந்தா அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அக்கா மனசு கஷ்டப்படாம கொஞ்சம் பாத்துக்கணும். அதனால நான் முன்னாடி ட்ரைனிங் எடுத்துப்பேன்.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
எனக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம். எந்த ட்ரெஸ் பார்த்தாலுமே இது எங்கள் அக்காவுக்கு நல்லா இருக்கும், இது என் அக்காவுக்கு நல்லா இருக்கும். நீ வந்து என்னோட பர்த்டேக்கு தான் என் கூட ட்ரெஸ் எடுக்க வந்திருக்க, எனக்கு எதுனா நல்லா இருக்கும்னு ஒரு வாட்டியோ சொன்னியா? இல்லை இல்லை அப்படின்ட்டு நான் வந்து ஒன்று செலக்ட் பண்ணேன். இது உன்னை விட அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
படையப்பா
என்ன பைத்தியம் போல இருக்கு. வந்துரு வந்துரு.
எனக்கு ட்ரெஸ் வேணாம், இந்த கல்யாணம் வேணாம், வாழ்க்கை பூரா பிரம்மச்சாரியே இருந்துடுறேன்.
நான் யாரை நம்பி வந்தேன்? உன்னை நம்பி தானே வந்தேன். உனக்கு இது சூப்பரா இருக்கும், உனக்கு தான் நல்லா இருக்கும்னு பொய்யா சொன்னா கூட போதும்.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
உன்னை விட அவங்களுக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஓப்பனா மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லும் போது தான் ரொம்ப வலிக்குது.
சீரியஸா பேசிக்கிறீங்களா? சிரிப்பு.
அவர் எனக்கு மட்டும்தான்ற மாதிரி ஒரு நினைப்பு என் மனசுல விழுந்துடுச்சு. அது அவங்களுக்கும் தான் தம்பி தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் நான் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முக லட்சணம் வேணும்ல.
அந்த தங்கச்சிகளுக்கு நேர நம்மள டீஸ் பண்றது, நம்ம ஃபேமிலியை பத்தி இன்சல்ட் பண்றது, நம்மள வந்து அவங்களுக்கு முன்னாடி அவமானப்படுத்துறது எங்களால தாங்க முடியலங்க.
இல்ல மாப்பிள்ள, உன்னை வெட்டலாம் ஒரு ஜாலியா இருக்கு.
என்ன ஜாலியா இருக்கு?
டென்ஷனா
மட்டும் வெட்டி வெட்டிட்டு இருக்கீங்க.
ஃபர்ஸ்ட் வந்து சிஸ்டர்ஸ்ட தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து நம்ம ஏதாவது சொல்லணும்னு தோணுனா கூட நம்மளால சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்களே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும்.
ஏட்டியா பொறாம லைட்டா
எனக்கு மட்டும் இல்லையா அப்படின்ற ஒருத்தன் தான். அப்புறம் நாங்களும் அவரை நம்பி தானே இருக்கோம், எனக்கு அவரு தானே உயிர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவங்க அதை ஏத்துக்க முடியாது. நாங்களும் அவரை நம்பி தானே இருக்கோம், எனக்கு அவரு தானே உயிர்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நாங்க குழந்தையில இருந்தே சீராட்டி பாராட்டி வளர்த்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப வந்த உடனே எனக்கு தான் தம்பி சொந்தம், எனக்கு தான் தம்பி சொந்தம்னு எப்படி சார் சொல்லலாம்?
அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். என்ன செய்வ, என்ன செய்வ?
எங்க தம்பி எங்களுக்கு கடைசி வரைக்கும் வேணும்ன்றதால நாங்க இவளோட உறவு வச்சிட்டு இருக்கோம். இதுதான் நடந்தது.
வேணும்ன்றதுனால தான் எல்லா செய்யற தப்பையும் பொறுத்துட்டு இது வரையும் நீங்களா வேணும் நான் இருக்கேன்.
வீட்ல இருக்காங்க, நீங்க போன் பண்ணி இந்த வாரேன் நான் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க?
ஆ சரி வாங்க நீன்னு சொல்லிடுவா. அப்படி மேபி நம்ம போனோம்னா உட்கார்ந்து பேசிட்டே இருப்பாளே தவிர சாப்பாடு எடுத்து ஒரு நாள் போட மாட்டா.
இது டூ மச், இது டூ டூ மச்.
எது எதுப்பா?
டூ மச்?
வீட்டுக்கு வந்தா கண்டிப்பா தண்ணி டீ
அண்ணி தோசை செய்யற சாப்பிடுங்க, தோசை செய்யற சாப்பிடுங்க, கடைசி வரைக்கும் கிச்சனுக்குள்ள போவே மாட்டாங்க.
நீயே சொல்லுது நியாயமா?
வாஸ்தவம் தான். ரொம்ப ஃபீல் பண்றீங்கல்ல?
ஆமா.
நாத்தனார்கள் வர்றப்ப கொஞ்சம் வரவேற்பு குறைவா தான் இருக்கு. சீக்கிரம் அவங்களை அனுப்பணுங்கிற ஐடியால தான் இருக்கீங்க.
ஆமா,
ரைட்டு தானே? ஏன்?
நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொந்தக்காரன்றவன் ஜுரம் மாதிரி வந்தா ஒரே நாள்ல டக்குன்னு போயிடணும். மஞ்சா காமால மாதிரி மாச கணக்கில் தங்கக்கூடாது.
வேலை அதிகமா இருக்கும் அப்படின்றதுனால.
என்ன வேலை அதிகமா இருக்கும் புரியலையே.
Because basically I am சோம்பேறிங்க.
Sir இருக்க இருக்க பிரச்சனை தான் சார்.
ஆ,
ஏழரை ஏழரை கூடயே இழுத்துட்டு வராங்க அவங்க வரும்போதே.
சனி மட்டும் தனியா வந்தா பரவாயில்ல கவுண்டர், ராகுவே சேர்த்துல கூட்டு வருது.
உப்பு, புளி, மிளகா, கடலைப்பருப்பு அதெல்லாம் அவங்க ஊர்ல கிடைக்கவே கிடைக்காதா? இங்கதான் எல்லாமே விளைச்சு நம்ம கையில வச்சுட்டு இருக்கிற மாதிரி அவங்க வந்து இங்க இருந்து பேக் பண்ணி எடுத்துட்டு போவாங்க.
என்னங்க இப்படி ஒரு தங்கச்சியை வச்சுக்கிட்டு நீங்க என்னங்க இப்படி பண்றீங்க? ஒரு பேச்சுக்கு இதை எடுத்துட்டு போங்க அண்ணி, அதை எடுத்துட்டு போங்கன்னா எல்லாத்தையும் வாரி சுருட்டிக்கிட்டு அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க. ஏன் நாங்கெல்லாம் எங்களுக்கு வாயே இல்லை, நாங்கெல்லாம் வெங்காயத்துல சம்பா சாம்பார்ல வச்சு குடிக்க மாட்டோமா நாங்க?
நம்ம வந்து ஐநூறு ரூபாய்க்கு சாரி எடுத்து கொடுத்திருந்தாலும் அதை வந்து எனக்கு கலர் பிடிக்கல, இது இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கலாம், குறை ஆயிரம் குறைகள் வரும் அந்த ஒரு சேலையில.
இதுல கேமரா இல்லையே, ஜிபிஆர்எஸ் இல்லையே,
மிக்ஸி இல்லையா, கிரைண்டர் இல்லையான்னு சொல்ல
அவங்க அப்படி நினைக்கிறாங்க. ஆனா எங்க அண்ணன் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு காட்டன் புடவை எடுத்து கொடுத்தாங்க, நாங்க திருப்தியா கட்டுவோம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
உங்களுக்கு முதல்ல உரிமை தெரிஞ்சாதான் சண்டை போடுறதுக்கான ரைட்ஸே உங்களுக்கு உண்டு. இது உங்க உரிமையேனே தெரியாம நீங்க எப்படி சண்டை போடுவீங்க? யாராருக்கு என்னென்ன உரிமை இருக்கிறது? நாத்தனாரா உங்களுக்கு உங்க வீட்டுல, உங்க அப்பாவோட வீட்டுல, உங்க அண்ணன் வீட்டுல உங்களுக்கு என்னெல்லாம் உரிமை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சார் எங்க வீடு வந்து அப்பா வாங்கினது. அப்பா சொல்லிட்டாங்க கல்யாணத்துக்கு அப்புறமும் இதுல எல்லா இதுல தங்கச்சி அக்கா எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
எங்க அப்பா ஏற்கனவே நூறு பவுன் போட்டிருக்காரு. போடும்போது இந்த வீடு உனக்கு அக்காவுக்கு நகைன்னு சொல்லி போட்டாரு. இப்ப இந்த வீடு ஒண்ணுதான் இருக்கு. இப்ப இதுலயும் பாதி கேட்டா என்னன்னு தெரியல. எங்க அப்பாட்ட பேசணும் போல் இருக்கேன்.
அவங்க கேட்கவே வேணாம் சார், நான் ஆல்ரெடி கொடுத்துருவேன்.
கொடுத்துருவீங்க.
எங்க வீட்டுக்காரர் படிச்சிருக்காரு, நான் படிச்சிருக்கேன், வேலைக்கு போய் என் பசங்களுக்கு நான் பாத்துப்பேன்.
கொடுத்துருவாங்களாங்க? கோர்ட்டுக்கெல்லாம் போவேன்.
ரொம்ப நன்றி சார்.
Thanks. Welcome.
குழந்தைய உட்கார வச்சு மொட்டை அடிச்சு காது குத்துறனா தம்பி தான் வரணும், தாய்
ஆமா, எல்லாரும் மொட்டை அடிச்சு காது குத்துறதுலே இருந்தா மாமனுக்கு மொட்டை அடிக்கிறது மட்டும்தான் வேலையா?
இந்த லொல்லு தானே வேணாம். வார மாப்ள.
இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா கீழே போய் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, பெல் சிம்பிள் அமுக்குறீங்க.